வீட்டில் எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அப்போ சாரதா சொல்கிறாங்க, இங்கே பாரு காவேரி, நீ போய் தண்ணி எடுத்துகிட்டு வா போ அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரியும் அப்படியே தண்ணி எடுக்கிறதுக்காக தண்ணி பிடிச்சிட்டே இருக்காங்க. அப்போ நிவின் யோசிக்கிறாரு, பாவம் காவேரி அவ்வளோ மாசமாக இருக்கா, எப்படி தண்ணி தூக்கிட்டு வருவா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பின்னாடி ஓடி வராரு. ஓடி வந்து பேசுறாரு, இங்கே பாரு காவேரி, நீ வீட்டில் எல்லாருக்கிட்டையும் உண்மையை சொல்லிடு, அப்போ தான் உன்னை இந்த மாதிரி வேலைலாம் வாங்க மாட்டாங்க அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. இல்லை நிவின், நான் சொன்னால் கண்டிப்பாக வீட்டில் இருக்க யாரும் ஒத்துக்க மாட்டாங்க, ரொம்ப வருத்தப்படுவாங்க, என்னால் சொல்ல முடியாது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி நான் தண்ணியை தூக்கிட்டு வரேன் வா அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை பரவாயில்ல பரவாயில்ல நானே தூக்கிக்கிறேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, இந்த ஸ்டெப்ஸ்லாம் ஏறி உன்னால் போக முடியாது காவேரி, ஏன் இப்படி பண்ணுற, நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு நிவின் அப்படியே தண்ணி எடுத்துகிட்டு வராரு. அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது யமுனாக்கு. இவர் எதுக்கு இதெல்லாம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. குமரன் கங்கா ரெண்டு பேருமே சேர்ந்து வெளியே நின்றுட்டு இருக்காங்க. அப்படியே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம், பாப்பாவோட அந்த மூமெண்ட்லாம் உனக்கு தெரியுதா, வயிற்றுல கா காதெல்லாம் வச்சு கேட்டால் ஏதாவது சவுண்டு கேட்குமா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கேட்குறாரு. இங்கே பாருங்க, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, இன்னும் கொஞ்சம் குழந்தை நல்லா வளரணுங்க, வளர்ந்தாதான் நமக்கு அதெல்லாம் தெரியும், இப்போ எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, நான் நிறைய டிவிலாம் பார்த்துருக்கேன், அந்த வயிற்றுல அப்படியே காதை வச்சு கேட்பாங்க, நிறைய சவுண்ட்லாம் கேட்கும், நானும் உன் வயிற்றுல காதை வச்சு கேட்கட்டுமா அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. என்னங்க அதெல்லாம் ஒன்றும் கேட்காதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை கங்கா, நான் ட்ரை பண்ணட்டுமா, என்னங்க இப்படி வெளியில் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் என்ன பண்ண போகிறேன், வயிற்றுல தானே காதை வச்சு கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் அப்படியே வயிற்றுல அப்படியே காதை வச்சு அப்படியே கேட்டுட்டு சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காரு. அப்படியே ஒரு மாதிரி ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே ரொம்ப பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே காவேரி பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஒரு செகண்ட் அப்படியே நிற்கிறாங்க. என்னங்க காவேரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அங்கே வந்து காவேரி அப்படியே உள்ளே போயிடுறாங்க. ஏங்க நீங்கள் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, அவள் இப்போ எப்படி இருக்கா, இந்த நிலைமையில நம்ம இப்படி சந்தோஷமாக இருந்தால் நல்லாவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. இங்கே பாரு, காவேரி எந்த சூழ்நிலையிலையும் நம்ம சந்தோஷமா இருக்கோம்னு நினைக்கவே மாட்டா, அவள் ரொம்ப ரொம்ப தங்கமான பொண்ணு அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. காவேரி அப்படியே உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு கட்டிலில் உட்காந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாரு பாப்பா, அப்பாவுக்கு மட்டும் நீ வயிற்றுல இருக்கிறது தெரிஞ்சா எப்படி பார்த்துப்பாரு தெரியுமான்னு சொல்லிட்டு அப்படியே கனவு காண்றாங்க. அதுக்குள்ளே அப்படியே விஜய் வராரு. வந்த உடனே எல்லாத்தையுமே சொல்கிறாங்க, நான் மாசமா இருக்கேன்னு சொல்லிட்டு. அதை கேட்டோடனே விஜய் அப்படியே சந்தோஷப்படுறாரு. என்ன காவேரி அப்படியா, நான் அப்பாவாயிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. அப்படியே கத்துறாரு, ஆ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே வயிற்றுல காதெல்லாம் வச்சு அப்படியே கேட்குறாரு. என்ன குழந்தை அப்படியே அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போய் விழறாரு. உன் குழந்தை என்னை எட்டு வச்சிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. என்னங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க, அது ரவுடி குழந்தை அப்படிதான் இருக்கும் அப்படின்னு காவேரி சொல்றாங்க. என்ன ரவுடி குழந்தைன்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. ஆமா ஆமா ரவுடி தானே நீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. நீங்க செல்லமான ரவுடி, ஒரு ஸ்வீட் அந்த மாதிரி ரவுடி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. அப்படியே ஒரு மாதிரி கனவு கண்டுட்டு இருக்காங்க. பயங்கர ஹாப்பியா பேசிட்டு இருக்காங்க. இங்க பாரு காவேரி, நீ பாப்பா, என்னோட உலகமே நீங்க தான், உங்களுக்காக தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காரு. ஆமாங்க, நான் அந்த உண்மையை மறைச்சதுக்கு என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. நீ சீக்கிரமா சொல்லியிருக்கணும், ஏன் இப்படி பண்ண, நான் அப்பாவாயிட்டேன்றதுக்கு இவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா, எதுக்காக காவேரி மறைச்ச அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படி ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காரு. அப்படியே பயங்கரமா சந்தோஷத்தோட அப்படியே அந்த மாதிரி கனவு கண்டுகிட்டே இருக்காங்க. விஜய் போய் தேடி போறாரு. வெண்ணிலாவோட வெண்ணிலாவுடைய அந்த ரிலேஷன் யாராவது இருக்காங்களான்னு சொல்லிட்டு தேடி போறாரு.
போயிட்டு ரோட்ல நின்றுட்டு இருக்காரு கேட்டுட்டு. அப்போ தாத்தா ஃபோன் பண்ணுறாரு, என்னப்பா அவங்க கிடைச்சாங்களா, எங்கேயாவது பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் தாத்தா பார்த்தேன், ஒரே ஒரு பாட்டி தான் இருந்தாங்க, அவங்களுக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. அப்புறம் வெண்ணிலான்னு பேரை சொன்ன உடனே அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சுது. அவங்களோட அவங்களோட மாமா ஒருத்தர் இருக்காராம், அவரை தான் பார்க்கணும், பார்த்து எப்படியாவது வெண்ணிலாவை ஒப்படைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. சீக்கிரமாக முடிச்சிருப்பா, பாவம்ப்பா காவேரி உன்னையே நினச்சிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. காவேரி வெண்ணிலாவுக்கு ஒரு முடிவு கிடைச்சாதான் என்கிட்ட வந்து வாழ்வுன்னு சொல்லியிருக்கா தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. சரிப்பா எல்லாமே நல்லபடியாக நடக்கணும், உன் வாழ்க்கை நல்லபடியாக அமையணும் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. அதுக்குள்ளே ஹவுஸ் ஓனர் ஃபோன் பண்ணுறாங்க. ஆ சொல்லுங்கள் மாமி எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. விஜய் அங்கே டேப்பில் தண்ணி ஊற்றிட்டே இருக்குது, நீ நீ எதுக்காக வந்து டேப்பை ஒழுங்காக மூடாமல் போன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஐயோ அப்படியா மாமி, சாவி இங்கே வச்சிருக்கேன், நீங்கள் எடுத்து மூடிடுங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. என்ன விஜய் அனாவசியமாக பேசிகிட்டு இருக்க, சாவி இப்படி வச்சுட்டு போயிருக்க அப்படின்னு மாமி சொல்கிறாங்க. மாமி வீட்டுக்குள்ளே என்ன மாமி இருக்குது, ஒன்றும் இல்லை, நீங்கள் ஓப்பன் பண்ணி நீங்கள் க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஆமாம் அங்கே எல்லாரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. என்ன யாரை கேட்குற, என்னையும் மாமாவையும் கேட்குறியா அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரையும் தான், எல்லாரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. ஆ எல்லாரும் நல்லா தான் இருக்கோம், நாங்களும் நல்லா தான் இருக்கோம், நீ எப்போ வருவ அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்துருவேன் மாமி, சீக்கிரமாக வந்துடுவேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அங்கே எல்லாரும் நல்லா இருக்காங்களா, காவேரிலாம் நல்லா இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. அவங்க வீட்டில் மாசமாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லும் போதே மாமியை அவங்க மாமா கூப்பிடுறாரு. மாமா கூப்பிடுறாரு, நான் அப்புறம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மா மாமி ஃபோனை கட் பண்ணிட்டு அப்படியே போகிறாங்க. விஜய் அப்படியே யோசிக்கிறாரு, ஓ காவேரி நீ தான் மாசமாக இருக்கியா, ஐயோ கடவுளே, இதையா சொல்கிறதுக்கு என்கிட்ட ஒரு உண்மையை சொல்லணும் உண்மையை சொல்லணும்னு சொல்லிட்டு இருந்த. ஏ காவேரி எவ்வளோ பெரிய விஷயம் காவேரி, அன்னைக்கு நீ என்னை ஹக் பண்ணிக்க, நீ அதுக்கு கூட இதுதான் இதுதான் காரணமா, ஐயோ காவேரி என்னால் தாங்கவே முடியல, நான் அப்பாவாயிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விஜய் பயங்கரமாக ரோட்லேயே அப்படியே கத்துறாரு. கத்திட்டு காவேரி உன்னை நான் ஃபஸ்ட்டு பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் இந்த வேலைலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே வண்டி எடுத்துகிட்டு வேகமாக வராரு. வரும்போது யோசிக்கிறாரு, காவேரி நான் அப்பாவாயிட்டேனா, ஏன் காவேரி ஏன் காவேரி இதை நீ சொல்லலை, எவ்வளோ எவ்வளோ மனசுக்குள்ளே வச்சிருக்க, எதுக்காக நீ இப்படி பண்ண, எத்தனையோ வாட்டி என்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷமா வந்த, ஏன் காவேரி என்கிட்ட சொல்லலை, ஐயோ கடவுளே நான் அப்பாவாயிட்டு நான் எப்படி இருக்க தெரியுமா, எனக்கு இந்த உலகத்தையும் என் கையில் கொடுத்த மாதிரி இருக்கு, எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு, மாமி என்கிட்ட சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷமா அப்படியே பயங்கர சந்தோஷத்தோட வராரு. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க, குமரனோட அம்மா எல்லாருமே இருக்காங்க. இங்கே பாரு காவேரி, நீ போய் பால் போய் போடு போ அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பால் எடுக்கிறாங்க. குமரன் குங்குமப்பூ கொடுக்குறாரு. அதை ரெண்டு டம்ளரில் போடுறாங்க. அப்படியே பார்க்குறாங்க சாந்தி. பார்த்துட்டு காவேரி கிட்ட கேட்குறாங்க, என்னம்மா ரெண்டு டம்ளரில் நீ பூ போடுற, ஓ உனக்கும் குடிக்கணும்னு ஆசையாக இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. காவேரி அப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாரு, உனக்கும் இந்த மாதிரி ஆகணும்னா நீ முதல்ல உங்கள் வீட்டுக்காரோட போய் சேர்ந்து வாழறதுக்கு என்ன வழியோ அதை பாரு அப்படின்னு சாந்தி சொல்கிறாங்க. காவேரி அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ சொல்கிறாங்க கங்கா, நீங்கள் எதுக்காக காவேரி போட்டு இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, அவளுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் அதுக்காக சொல்லலை, அவ அவள் மனசுக்குள்ளே இவ்வளோ ஆசை இருக்குது, அப்புறம் எதுக்காக அவள் வந்து பிரிஞ்சு வாழணும் அப்படின்னு சாந்தி சொல்கிறாங்க.
இங்கே பாருங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இப்போதைக்கு அவள் அப்படியே இருக்கட்டும். நீங்கள் அவள் மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசாத பேசாதீங்க அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. ஆமாம், நான் எது பேசினாலும் இப்படி தான் சொல்லுவீங்க. புருஷன் இருந்தால் சண்டை இருக்க தான் செய்யும். எவ்வளோ பிரச்சனை இருக்குது, எவ்வளோ பேர் வாழலையா என்ன? அப்படிலாம் பார்த்தா உலகத்தில் யாரும் ஒன்றா வாழவே முடியாது. சண்டைலாம் வரதான் செய்யும். அதெல்லாம் பார்த்தா வாழ முடியுமா? எல்லாத்தையும் அனுசரித்து தான் வாழ்ந்தோம். ஏன் நாங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், எல்லாத்தையும் நான் வெளியே சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சாந்தி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, அவர் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு, அதனால தான் நாங்கள் மன்னிக்கவே இல்லை அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அப்படி சாந்தி அமைதியாக இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. காவேரி அங்கேருந்து அப்படியே எழுந்து போகிறாங்க. ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. என்ன இவ்வளோ ஆசையாக இருக்குது நமக்கு, ஆனால் நம்ம இவ்வளோ திட்டு வாங்குறோமே, உண்மையை யாருக்கிட்டையுமே சொல்ல முடியாமல் இப்படி தவிக்கிறோமே, கடவுளே எனக்கு எதுக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்த? அவர்கிட்ட ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை நான் சொன்னால் போதும், என்னையும் என் குழந்தைய அப்படி தாங்கி இப்போ தாங்கி பிடிப்பார். ஆனால் என்னால் சூழ்நிலை சொல்ல முடியல, சொல்கிறதுக்கான சூழ்நிலையும் அமையல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. அப்படியே விஜயை நினச்சி பார்க்குறாங்க. இங்கே பாரு பாப்பா, கண்டிப்பாக அப்பாவுக்கு தெரிஞ்சா இந்த மாதிரி குங்குமப்பூ டப்பா டப்பாவாக வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு தெரியுமா, நம்மளை அவ்வளோ நல்லா பார்த்துப்பாரு. ஆனால் நான் அப்பா கிட்ட ஒன்றுமே சொல்லவே இல்லை, அதனால தான் அவர் எதுவுமே செய்யவே இல்லை. நான் உன்னை நல்லா பார்த்துக்கிறேன் பாப்பா, அவங்களுக்கு தெரியாமல் நான் குங்குமப்பூலாம் போட்டு பால்லாம் குடிக்கிறேன், உன்னை சூப்பராக பெற்றெடுக்கிறேன், சரியா, நீ கவலையே படாத, அம்மா வயிற்றுக்குள்ள நீ சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி.